Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரோட்டுக்கடை காளான் ரெசிபி பண்ண போகிறோம். சிம்பிளாக இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் முட்டைக்கோஸ், 1 கப் காளான், அரை கப் மைதா, 1/4 கப் கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் மொதல் சேர்க்க மறந்துட்டேன். 1/3 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்க வேணாம். இதை திருப்பி போடலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், சாட் மசாலா அரை டீஸ்பூன். Mix well. தக்காளி 1. தக்காளி நல்லா வதக்கியாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ், அரை டீஸ்பூன் சோயா சாஸ், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 2 மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கட்டும். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா கிரேவி நல்லா கெட்டிப்பதமாக வர்றதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஷைனிங்காக ஒரு கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக நம்ம நசுக்கி விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் தனியாக கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூவிக்கலாம்.
ரோட்டுக்கடை காளான் சூப்பராக வந்திருக்கு. ஆனியன் தூவிக்கலாம், கார்ன் தூவிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ரோட்டுக்கடை காளான் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.